Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா,
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் துட இருக்கின்ற வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இருத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே எடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்ம முனீஸ்வர குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு வாடிவாசல் அருகாமையில சாப்பாடு கொடுக்குறாங்க. டிராக்டர்ல வச்சு வாங்கிக்கோங்க. இந்த புரோட்டாமணி வண்டி வந்தது கிளம்புதா, வண்டி கிளம்புதா, அந்த வீரர்கள் போய் வண்டியில ஏறிக்கங்க. இப்ப
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மண் கண்ட வீரம் அன்றும் சொல் கொண்ட வீரம் என்ற தளராத ஓட்டம் என்று என்றுமென சீவி நிற்கும் கொம்பு அழகுதான். ஏவி நின்று மார்தோக்கும் அது வீரனின் சிறப்புத்தான் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆட்டத்தை. கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எனதானவருக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, குல மாணவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா. வடம் கட்டி காளை ஓட, வட்டம் போட்டு வீர நாட, சத்தமிட்டு கூட்டம் பாட இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சீட்டி அடியுங்க.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தடம் பதிக்க நட நடந்து இதோ வருகை தந்து விட்டார்கள். விழி மூடி விண் பார்த்து விண்ணுலக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என்று களமே கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, எதிரிக்கு எதிர் நின்று தாக்க விறுவிறுப்பு இருவருக்கும் குறையாது ஓங்க, நெருப்புக்கு நெருப்பாக மோதும் ஆட்டத்தில் இரு விலங்கும் கண் சிமிட்டும் ஆடுகின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீரம் தேயாது வேய்ந்த மனை தாங்காது என தலை தூக்கி நிற்கின்ற காலை
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
கொரோனா நோய்க்கு வாய்ப்பத்தி உறங்காம, உறங்கிய திடல் மறக்காம, மறந்த உடல் சேராம, கண்கள் சிவத்து நெஞ்சை நிமிர்த்து வலதுகால் களமைத்து வான் வணங்கி களம் நுழைந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ கரங்காடு நாகநாதன் மருதுபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா?
ஆட விடுகின்ற ஒன்பது கல்லூரி தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
வீரம் களமாட திண்ணை தானுறங்கி விரதம் அயல் வீட்டு ஆனந்த கண்ணீர் தள்ளி ஒதுக்கி ஆசை விருப்பம் தான் மறந்து களம் ஒன்றே மனம் சிந்தனாக்கி வீரத்தின் வடிவம் வடங்கட்டி ஆட தமிழன் வீரன் நாங்கள் எல்லாம் மார்கட்டி ஆட எங்கள் மனம் நிறைவான மகிழ்ச்சியான ஆட்டம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மல்லிக்குடி எம் ஐயாத்துரை சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏ காரங்காடு நாதன் மருதுபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக பெருவண்டல் கேடி அரவிச்சேவர் சார்பாக கௌரிப்பட்டி கே பி லிங்கேசம்பலம் அவரது மறைக்காலை.
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கோட்டம் வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிழ் ஆட்டமே நெஞ்சம் மறவாது என்பதற்கு இணங்க அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க ஆதியூர் சீமை மண்ணுதா எங்க ஊரு, அந்த ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன்கொண்ட வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காமராஜர் இளைஞர் மன்றத்திற்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு அனைவரும் சென்று அமைதியாக அன்னதானம் உண்டு செல்ல அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிமிடம் சொல்லியிருக்கிறோம்.
செய்து
இளைஞர் மன்றம் அனைவரும் அன்னதானம் போடும் இடத்திற்கு செல்லவும்.
அண்ணே, தயவு செய்து வந்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் சாப்பிட்டுக்கங்க. அப்புறம் சாப்பாடு நீங்க வந்து கேட்டக்கூடாது.
தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது ரத்த தானம், ரத்தானத்துக்கு சிறந்தது அன்னதானம், அன்னதானத்துக்கு சிறந்தது நிதானம். நிதானத்தோடு இந்த மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆதியூர் கிராமத்தார்கள் மற்றும் கல்வி பெருந்தகை காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக அன்னதானங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் பயன்பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு தற்சமயத்தில்
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
காண்போர் சத்தம் ஒலிக்க ஒலிக்க வேகம் கூடுமே, வீரன் ஆட்டம் துடி துடிக்க. துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிழ் ஆட்டமே நெஞ்சம் மறவாது என்பதற்கு இணங்க ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கன்னிமார் வெள்ளலூர் நாடு கல்லாதரணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். குட்டப்பல என்ன ஒரு மாதிரியா பாக்குறீ? என்ன சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அடிக்க கூடாது தம்பி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நம்பர் ஏழாம் நம்பர் டிஷர்ட் பாடம் படிச்ச மாதிரி உட்கார்ந்து பள்ளிக்கூடத்துல வாத்தியார் எடுத்த மாதிரி எடுத்தேன். வாத்தியார் சொன்னா கேட்க மாட்டேன், நான் சொன்னா கேட்பியா? சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பார்ப்போம். எங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குல
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை காளையா செட்டி அடையுங்கள்.
ஒன்பது வீரர்களா? கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ காராங்காடு நாகநாதன் மருதுபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, மல்லிக்குடி எம் ஐயாத்துரை சார்பாக ஐநூத்தி ஒன்று விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை அனைத்தையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளே தென்னகத்துக்கு திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமெனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டான். அதுதான் வடமஞ்சு விரட்டாம். வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளைய வரலாறு. ஆதியூர் சீம மண்ணுதா எங்க ஊரு?
காமராஜர் அருளால் ஆடுதுமாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து நிற்கிது பார் பக்கத்து ஊரு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் திருப்புவனம் புதூர் தமிழ்ச்சங்க அவர்களையா,
வீர தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில பொருளாளர்
சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்களையா,
வீர தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி பிரகாஷ் அவர்களையும்
அவர்கள்
குழந்தை அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஏண்டா அந்த பயலை பார்த்து குழந்தைன்னு சொன்னா யாராவது ஏத்துக்குவாங்களா?
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையோ,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களின் ஊக்க மருந்த
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
தம்பி எந்திரிச்சு தம்பி, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேர வாழ் ஒரு ஆள் சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா
ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்த்து
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. வீரத்தமிழர்.